நூதன முறையில் பண மோசடி செய்த ஆந்திராவைச் சேர்ந்த இருவர் கைது. மயிலாடுதுறை அருகே மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு சிகிச்சை அளிப்பதாக கூறி நூதன முறையில் பண மோசடி செய்த ஆந்திராவைச் சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு போலீஸ் சரகம் புத்தமமங்கலம் மாரியம்மன் கோவில் தோப்புத் தெருவைச் சேர்ந்தவர் ராஜசேகர், ரேணுகா தேவி தம்பதியினர். இவரது மகள் ரூபஸ்ரீ ஒன்பது வயதான இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்துள்ளார். இந்நிலையில் இதனை அறிந்த ஆந்திராவைச் சேர்ந்த இரு நபர்கள் ராஜசேகர் மற்றும் ரேணுகா தேவியை அணுகி ரூபஸ்ரீக்கு சிகிச்சை அளிப்பதாகவும் ஆறு மாதத்தில் குணமாகிவிடும் எனவும் தெரிவித்துள்ளனர். சிகிச்சைக்காக ரூபாய் எண்பத்தி நான்காயிரம் பணத்தை பெற்ற அந்த இரு நபர்களும் பின் வரவில்லை. பணத்தை வாங்கிக் கொண்டு தலைமறைவானதை அறிந்த ராஜசேகர் மணல்மேடு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்ததன் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்று ராஜசேகரிடம் நூதன முறையில் பண மோசடி செய்து தலைமறைவாகி புதுக்கோட்டை பகுதியில் சுற்றித் திரிந்த ஆந்திர மாநிலம் சத்யசாய் மாவட்டம் இந்துப்பூர் லேபாக்ஸ் பகுதியைச் சேர்ந்த சிவப்பா மகன் மஞ்சுநாதன், நாற்பத்தி இரண்டு வயதான சன்னப்பா மகன் அன்னப்பா ஆகிய இருவரையும் மணல்மேடு போலீசார் கைது செய்து ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.